மதுராந்தகம் அருகே சரக்குந்து மீது பேருந்து உரசியதில் படியில் பயணித்த நான்கு மாணவர்கள் உயிரிழந்த நிலையில் இன்னும் எத்தனை உயிர்களை இழக்கப் போகிறோம் என மருத்துவர் ராமதாஸ் வினவியுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் பேருந்துகளின் எண்ணிக்கையை குறைத்ததும் தேவைக்கு ஏற்ப பேருந்துகள் இயக்கப்படாததும் தான் இதற்கு காரணம் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மதுராந்தகம் அருகே சிறு நாகலூர் என்ற இடத்தில் வேகமாக சென்று நின்ற பேருந்து நின்று கொண்டிருந்த சரக்குந்துடன் உரசியதில் படியில் பயணித்த நான்கு மாணவர்கள் உயிரிழந்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த செய்தி அறிந்து மிகுந்த வேதனை அடைந்ததாகவும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காயமடைந்த மாணவர்கள் அனைவரும் விரைவில் முழு நலம் பெற்று வீடு திரும்பவும் கல்வியை தொடரவும் விருப்பம் தெரிவித்துள்ளார். இந்த விபத்து உயிரிழந்த மற்றும் காயமடைந்த மாணவர்களின் குடும்பங்களை மட்டுமின்றி இச்செய்தியை கேட்ட அனைவரின் மனங்களையும் பதறச் செய்திருக்கிறது. மாணவர்கள் படியில் தொங்கியவாறு பயணம் செய்ததும் மிக அதிக வேகத்தில் சென்ற தனியார் பேருந்தின் ஓட்டுநர் அதே வேகத்தில் சரக்குந்தை உரசியதும் தான் முதன்மை காரணங்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதைவிட மிக மோசமான காரணம் உள்ளது. அது படிகளில் தொங்கியவாறுதான் பள்ளிகள் கல்லூரிகளுக்கு பயணம் செய்ய வேண்டும் என்ற சூழலை ஏற்படுத்திய தமிழக அரசின் அலட்சியம்தான். சென்னை மாநகரில் தொடங்கி குக்கிராமங்கள் வரை பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அலுவலகங்களுக்கு செல்லும் அரசு பேருந்துகள், தனியார் பேருந்துகள் என அனைத்தும் புலி மூட்டைகளைப் போல பயணிகளை அடைத்துச் செல்வதையும் குறைந்தது இருபதுக்கும் கூடுதலான மாணவர்கள் படிகளில் தொங்கிக் கொண்டு செல்வதையும் பார்க்க முடிகிறது. இதற்கு காரணம் பயணிகளின் தேவைக்கு ஏற்ற வகையில் பேருந்துகள் இயக்கப்படாததுதான். பள்ளி, கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்கள் தொடங்கும் நேரத்திலும் பணி நேரம் முடிவடையும் நேரத்திலும் கூடுதலாக பேருந்துகளை இயக்குவதன் மூலம்தான் மாணவர்கள் படிகளில் தொங்குவதையும் இத்தகைய விபத்துகளையும் தவிர்க்க முடியும். ஆனால் அதை செய்யத் தவறிய அரசும் அரசு போக்குவரத்து கழகங்களும் தான் இவ்விபத்துகளுக்கு பொறுப்பேற்க வேண்டும். பள்ளிகள், கல்லூரிகள், அலுவலகங்கள் ஆகியவற்றுக்குச் செல்லும் மக்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஆனால் அதற்கேற்ற வகையில் கூடுதல் பேருந்துகளை இயக்க தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக ஓட்டுநர்கள் பற்றாக்குறை, போதிய வருவாய் இல்லாமை போன்றவற்றை காரணம் காட்டி பல பேருந்துகள் நிறுத்தப்பட்டு விட்டன. எடுத்துக்காட்டாக சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் நிலவும் கடுமையான ஓட்டுநர் பற்றாக்குறை காரணமாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்து மூன்றாம் ஆண்டில் மட்டும் இருபத்து ஒன்பது புள்ளி ஏழு சுழியம் லட்சம் தடவை பேருந்து சேவை பாதிக்கப்பட்டதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது ஒவ்வொரு நாளும் ஐநூறு பேருந்துகள் சென்னையில் இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன என்பதுதான் இந்த புள்ளி விவரம் சொல்லும் செய்தியாகும். கிராமப் பகுதிகளின் நிலைமை சென்னையை விட பல மடங்கு மோசமாக உள்ளது. பல இடங்களில் மாணவர்கள் நிற்கும் பேருந்து நிறுத்தங்களில் இருந்து முன்னூறு மீட்டர் தள்ளிதான் பேருந்துகள் நிறுத்தப்படுகின்றன.
அவ்வளவு தொலைவு மாணவர்கள் ஓடிச் சென்று பேருந்தில் ஏறும்போதே கீழே விழுந்து விபத்துக்குள்ளாகின்றனர். மூன்று பேருந்துகளில் பயணிக்க வேண்டிய மக்கள் ஒரு பேருந்தில் பயணிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் போது படிக்கட்டுகளில் தொங்குவதும் விபத்தில் சிக்குவது தவிர்க்க முடியாதது. இவற்றை தடுக்க ஒரே தீர்வு அதிக எண்ணிக்கையில் பேருந்துகளை இயக்குவதுதான். சென்னையில் மூன்றாயிரத்து இருநூற்று முப்பத்து மூன்று பேருந்துகள் இயக்கப்பட வேண்டிய நிலையில் இரண்டாயிரத்து எழுநூறுக்கும் குறைவான பேருந்துகள்தான் இயக்கப்படுகின்றன. தமிழ்நாடு முழுவதும் இருபத்தோராயிரம் பேருந்துகள் இயக்கப்பட வேண்டிய நிலையில் பதினெட்டாயிரத்துக்கும் குறைவான பேருந்துகள் மட்டுமே இயக்கப்படுகின்றன. பேருந்துகளில் படிகளில் தொங்கிச் சென்று எவரும் விபத்துக்குள்ளாவதை இனியும் அனுமதிக்க கூடாது. இதை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு முழுவதும் இயக்கப்படும் பேருந்துகளின் எண்ணிக்கையை படிப்படியாக முப்பதாயிரமாகவும் சென்னையில் இயக்கப்படும் பேருந்துகளின் எண்ணிக்கையை ஏழாயிரமாகவும் அதிகரிக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.